என் அன்பு பிள்ளையே, இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றா. யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனதருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிடு. காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு குழந்தையே. சரியான நேரத்தில் எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் உனக்கானதை நான் முடித்துக் கொடுப்பேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவத்தில் நீ உணர்வா. குழந்தையே, உன்னால் முடிந்தவரை Sai சத்சரிதம் என்ற புனித நூலில் இருந்து தினமும் ஒரு அத்தியாயத்தை படி. நிச்சயமாக உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. உனக்கு பிடித்ததை நான் செய்வேன் என்று நினைப்பதை விட உனக்கு நல்லது என எது உண்டோ அது தான் உன் தந்தை செய்வேன் என்ற நம்பிக்கையை முதலில் வளர்த்துக்கொள். நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய் குழந்தையே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. உனக்காக நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் நான் இருப்பேன் குழந்தையே. உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்ப்பது தன்னிகரில்லாத அன்பை மட்டும்தான். உன் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனுடன் உலாவ விடுகின்றது. நீ என் கண்ணின் கண்மணியாக இருக்கின்றா. உன் கண்ணில் நீர் திரண்டால் அது என்னுடைய இதயத்தை சுக்கல் நூறாக்கி விடுகின்றது. நீ என்னுடைய குழந்தை. வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று நீ வாழ வேண்டித்தான் இரவும் பகலும் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டுள்ளேன். எந்த தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தை வீழ்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதைத்தான் விரும்புவார்கள். நான் உங்களின் தந்தையும் தாயுமானவன் அல்லவா? நீங்கள் தாழ்ந்து போனால் அது எனக்குத்தானே அவமானம். சாயியின் பிள்ளைகள் செல்லா காசாக நிற்கின்றார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா குழந்தையே? அதனால் எதற்கும் கலங்காதே. தைரியத்துடன் முயற்சி செய். உனக்கு நல்லது நடக்க உன் கூடவே இந்த saiappa நடந்து வருவேன். இனி வரும் நாட்களில் உன் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீ உணர்வாய் குழந்தையே. இது என் சத்திய வாக்கு. எதை இழந்தாலும் வருந்தாதே. அது இன்னொரு வடிவில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் வேண்டுதல்கள் சில நிறைவேறாமல் போவதால் என்னிடம் கோபம் கொள்கின்றா. என் பிள்ளைதானே கோபப்படுகின்றது என்று பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டு விடுகின்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்ற என்னால் முடியாதா என்ன? ஒரு நொடி போதும் குழந்தையே, நான் நிறைவேற்றுவேன். ஆனால் அதன் விளைவுகளை சந்திக்க நீ தயாரா? அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன். உனக்கு நன்மை விளைவிக்கும் கோரிக்கையை மட்டுமே நான் நிறைவேற்றுவேன். உன் எதிர்காலம் உனக்கு தெரியாது, ஆனால் அதை நான் அறிவேன் குழந்தையே. அதனால் பாரத்தை என் மீது வைத்துவிட்டு கடமையை மட்டுமே செய். அதற்கான பலனை உன் சேவகனாக நான் சுமர்ந்து வருவேன்.
உன் வெற்றிக்கான பாதையை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் வெற்றி பாதையில் நீ பயணிப்பாய். அவனுக்கு எல்லாம் கிடைக்கின்றது, உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என ஒருபோதும் ஒப்பீடு செய்யாதே. அவன் கர்மா வேறு, உன் கர்மா வேறு. அவன் படைப்பின் நோக்கம் வேறு, உன் படைப்பின் நோக்கம் வேறு. உன் கர்மாவை நான் தாங்குவேன். கவலை வேண்டாம் குழந்தையே. நான் உனக்கு உதவுவது போல நீயும் பிறருக்கு உதவு. அப்போது உன் தந்தை நான் மகிழ்வேன். அதென்ன குழந்தா? தடைகள், தாமதங்கள் என் பார்வைக்கு பட்டால் அவைகள் பாழென அறியாயோ? அலைப்பாயும் மனதை அடக்கி வைத்தால் அற்பங்கள் ஒழியும், அனைத்தும் நலமாக அமையும். தன்னந்தனியாக நிற்பவனை விட பலசாலி இந்த உலகில் எவனும் இல்லை குழந்தையே. நான் உன்னை விரும்புகின்றேன், நான் உன்னை நேசிக்கின்றேன். இது இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் சொல்கின்றேன் கேள். நீ ஒரு பூவை விரும்பும் பொழுது அதை பறித்து விடுகின்றா. ஆனால் அந்த பூவை நீ நேசிக்கும் போது அனுதினமும் தண்ணீர் ஊற்றி வளர்க்கின்றா. இதை புரிந்தவனுக்கு உலகம் புரியும். எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதோர் ஏராளமாக உள்ளனர். உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கில்லை குழந்தையே, நிராகரித்தவருக்கே என்பதை புரிந்து கொள். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ ஒருபோதும் நிம்மதி இழக்காதே. உன் நன்றியை மனிதன் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒரு நாளும் மறப்பதில்லை. இன்று என் மனம் குளிர்ந்து உன்னிடம் நேரில் வந்து பேசினேன். நீயும் என்னை உணர்ந்தா. அதனால் உன் மனதையும் விரல் விட்டு எண்ணும் நாட்களில் குளிர்ச்சி செய்வேன். அந்த மகிழ்ச்சியை இப்போதிருந்தே நீ அனுபவித்துக் கொண்டிருக்க செய்வேன். எல்லோருக்கும் பிடிக்கும்படி சுயமரியாதையை இழந்து வாழ்வதை விட சிலருக்கு மட்டுமே பிடித்தாலும் திமிர் கலந்த தன்மானத்தோடு வாழ்வதே மேல் குழந்தையே. தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. சிந்தித்து செயல்படு, தீர்ந்துவிடும் உன் பிரச்சனை. பெற்ற தாய் தகப்பனை விட எல்லோரும் ஒரு கட்டத்தில் உன்னை நிராகரிக்கவே காத்திருக்கின்றனர். இதை நீ புரிந்து கொள்ள கொஞ்சம் அனுபவம் தேவை, அவ்வளவுதான். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றி உனக்கு அடிமை. பணிவுக்கு நீ அடிமை என்றால் புகழ் உனக்கு அடிமை. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, நீ நிம்மதியாக வாழ வழிகளை சொல்கின்றேன் கேள். இந்த உலகத்தில் யாரையும் நம்பாதே, எதையுமே அதிகமாக எதிர்பார்க்காதே. வாழ்வில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். பிறரை பற்றி அதிகம் ஆராய்ந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உன் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும் என்பதை மறந்து போகாதே. காத்திரு குழந்தையே, நீ நினைத்த காரியங்கள் அத்தனையும் நான் நடத்தித் தருவேன்.
இன்னும் ஒரு மாதத்தில் உனக்கு நல்ல செய்தியை தரப்போகின்றேன். நீ உயர்நிலையை அடைவா. என்னை நம்பு. என் ஆசிர்வாதம் எப்போதும் உன்னுடன் இருக்கும் குழந்தையே. எப்படி இருக்கின்றாய் என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல். அந்த வார்த்தையை உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் குழந்தையே. எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்து நம்மை இன்னும் உயிர்ப்புடன் ஓட செய்கின்றது. இன்று முதல் உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நாளை முதல் ஆனந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நன்மை உண்டாகும் குழந்தையே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலைப்பட வேண்டாம். இதுவும் கடந்து போவோம். நல்லதை செய்கின்றவன் உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவனிடம் சேர மறுக்காதே. ஆனால் கெட்டதை செய்கின்றவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் அவனிடம் இருந்து விலக தயங்காதே. பிடிக்க முடியாதது இளமை, தடுக்க முடியாது முதுமையை, பெற முடியாது இழந்த மதிப்பை, நிறுத்த முடியாது ஓடும் காலத்தை, வாங்க முடியாது தாயின் அன்பை, அழிக்க முடியாது வாழ்ந்த வாழ்க்கையை. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். அனுபவத்திற்கும் பக்குவத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். அடுத்தவர்களை திருத்துறோம் என்று நினைத்து அறிவுரை சொன்னால் அது அனுபவம். பட்டு திருந்தட்டும் என்று அமைதியாக இருந்தால் அது தான் பக்குவம் குழந்தையே. அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி. ஆனால் எப்பொழுதும் ஜெயிப்பது தன்னம்பிக்கை மட்டுமே. எப்போதும் உன் தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். தைரியமாக செயல்படு. எந்த கஷ்டம் வந்தாலும் saiappa என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் குழந்தையே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதா. என் தங்கமே, மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது கடவுளாலும் முடியாது. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைத்துக்கொள் குழந்தையே. அளவுக்கு அதிகமாக வளைந்து கொடுப்பதும் நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்வதற்கு சமமே. ஒருவரின் எண்ணங்களும் செயல்களும் உணர்ச்சிகளும் தன்னையும் பிறரையும் பாதிக்காத அளவிற்கு இருக்குமானால் அது தான் சிறந்த மனநலம். அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகின்றதே என்று ஒருபோதும் கவலைப்படாதே. அனைத்தும் காரணத்துடன் தான் தாமதமாகின்றது என்று படைத்தவன் தீர்மானிக்கின்றான். நகர்ந்து கொண்டே இரு. ஒவ்வொருவரிடம் இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை பாதையில் நகர்ந்து கொண்டே இரு குழந்தையே. துணையாக நான் வருவேன். உன் உழைப்பு மட்டுமே உன் தகுதியை தீர்மானிக்கின்றது. வாழ்ந்து காட்டு. உன்னை இகழ்ந்து பேசியவர்கள் எல்லாம் உன் அறிவுரை கேட்டு வரும் அளவிற்கு நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று கவலை கொள்ளாதே. உன்னை பற்றி நான் அறிவேன். கலங்காதே குழந்தையே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி அனைத்தும் சுபமே. பல வருடம் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கின்றான். ஒரு நாள் மட்டுமே வாழும் பூ சிரித்துக்கொண்டே பூக்கின்றது. அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை வாழ். உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து வருந்தாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் விரிந்து பரந்திருக்கின்றது. வருத்தம் இங்கு இரண்டே வடிவம். நினைத்தது நடக்கவில்லை என்று சிலர், நடந்ததையே நினைத்து சிலர். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவுமில்லை இந்த உலகில். வாழ்க்கை என்பது ஊஞ்சலில் உட்கார்ந்து ஊசலாடுவது அல்ல, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போன்றது. எச்சரிக்கையாக இரு குழந்தையே. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நீ ஆடாயிருக்கும் போது ஓநாய்க்காக வருத்தப்படுவது தான் முட்டாள்தனம். யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல் உன் அருமை புரியாதவர்களை கவனத்தில் கொள்ளாதே. வாழ்வில் நகர்ந்து கொண்டே இரு. விலகிய பிறகு விளக்கங்கள் எதற்கு? வேண்டாம் என்ற பிறகு விவாதங்கள் எதற்கு? தூக்கிவிட்டவரை மரண தருவாயிலும் மறக்காதே. தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. உலகிலேயே மிக மோசமான அடிமைத்தனம் பாசம் மட்டுமே. இதனால் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். யோசிக்காமல் நாம் செய்யும் சில செயல்கள் ஓர் நாள் நம்மை யோசிக்க வைக்கும், இதை ஏன் செய்தோம் என்று. எப்போதும் அனுசரித்து போகும் உள்ளங்களை காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. இழந்து விட்டால் பெறுவது கடினம். நீ அதிகாலையில் எழுந்து எனக்கு விளக்கு ஏற்று. உன் விதியை நான் மாற்றுவேன். அனைத்தையும் சரி செய்யத்தான் நான் உன்னிடம் வந்துள்ளேன். என்னிடம் பிரார்த்தனை செய்த பின்பும் பிரச்சனைகள் தீரவில்லை. இருப்பதை விட நிலைமை மோசமாகிவிட்டது என்று அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. எதற்கும் கால நேரம் உண்டு என்பதை மறவாதே. அழாதே குழந்தாய். அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உனக்காகவே வந்தேன். உன்னுடனே இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றா. நீ நிம்மதியுடன் மன நிறைவான வாழ்க்கையை வாழப் போகின்றா.
கலங்காதே. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பி அவர்களை நான் ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்கப் பழகு. எதையும் எதிர்த்து நில். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. என் கருணை எப்போதும் உன்மீது தான். இதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். என்னை எப்போதும் நம்பு. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.